ஹலோ எவ்ரிவன், GandhiKannadi பட வெற்றி, திருமணம் குறித்து பேசியுள்ள பாலா. வாங்க நேற்று பார்க்கலாம். ஷெரீப் இயக்கத்தில் பாலா நடிப்பில் உருவான GandhiKannadi திரைப்படம் கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகியிருக்கு. ஈவெண்ட் மேனேஜராக இருக்கும் பாலா ஒரு அறுபதாவது வருட கல்யாண நிகழ்ச்சியில் நடத்தியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் நடக்கும் எமோஷனல் டிராமா தான் GandhiKannadi அப்படின்னு கூறப்படுது. ரூபாய் ஒன்று புள்ளி மூன்று கோடிக்கு மேல் வசூல் வேட்டையை நடத்தியுள்ள இந்த படம் விமர்சனம் ரீதியாக நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. ஈரோடு மாவட்டம் திண்டலில் உள்ள திரையரங்கில் ஆதரவற்ற முதியவர்களுக்காக சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அங்கு சென்று பாலா ஆதரவற்ற முதியோர்களுடன் சேர்ந்து படம் பார்த்தாங்க. அப்பொழுது பேசிய பாலா, நான் சம்பாதிப்பது மக்களுக்காக தான், கடைசி வரை இப்படி செய்ய வேண்டும் என நினைக்கிறேன். கல்யாணம் குறித்து தற்பொழுது எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. கடந்த ஐந்து வருடமாக என்னையும் மதித்து மக்கள் கோரிக்கை மனுக்கள் அளித்து வராங்க. மனுக்கள் அளிக்கும் மக்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்பதால் தற்பொழுது திருமணம் செய்யும் எண்ணம் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.